Amsa Dairy farm நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்மளோட சே யூடியூப் சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற மாடுகளோட விற்பனை பதிவுகளோட நோட்டிஃபிகேஷனில் வருங்க. இன்றைக்கி தரமான மூணு மாடு சேல்ஸுக்கு இருக்குதுங்க. ரெண்டு சென மாடுங்க, ஒரு கன்று மாடுங்க. இந்த முதலாவது பார்க்குற மாட்டோட டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நீத்துக்கு செனையாக இருக்குதுங்க. தலையீத்தில் காலைல ஒம்பது, சாயந்தரம் எட்டு, பதினேழு லிட்டரு கறந்த மாடுங்க. இந்த ரெண்டாம் நீத்துக்கு ஒரு பதினெட்டுலேருந்து இருபது லிட்டரு வரைக்கும் கறவை எதிர்பார்க்கலாங்க. அந்தளவுக்கு மாடு நல்லா வெயிட்டான மாடுங்க. நல்லா குறுங்கால நல்லா பாடி அகலமான ரெட்டை முதுகு மாடுங்க. கன்று போகிறதுக்கு பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு பத்து டு பாஞ்சு நாளில் மாடு கண்ணு ஈனிருங்க. இப்போயே பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது சதவீதம் மடி மாடு எடுத்துருக்குதுங்க. இன்னும் பத்து நாள் அப்படின்றப்ப மாடு இன்னும் நடக்க முடியாத அளவுக்கு நல்லா மடி வச்சு கன்று போடுங்க. காம்பு வந்து பார்த்திங்கன்னா மிஷின் கறவைக்கு கை கறவைக்கு எல்லாத்துக்கும் தெளிவாக இருக்குங்க. காம்பு ஒரு நாலஞ்சு காம்பு இருக்குதுங்க. அடிக்கு ஒரு காம்பு இருக்குதுங்க. நல்ல வெயிட்டான மாடுங்க. ஃப்ரண்ட் வெயிட்டு பேக் வெயிட்டு மாட்டில் நல்ல யாரும் மாட்டில் எந்த குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு மாடு நல்லா ஊக்கத்தில் இருக்குதுங்க. அதிகபட்சம் மாடு ஒரு பத்து நாளில் கன்று ஈனிருங்க. மாடு கன்று ஈனா நாலு காம்பில் பால் வர்றதுக்கான உத்தரவாதம் கொடுத்துர்லாங்க. நல்ல மேய்ச்சல் முறையில் பட்டிக்காட்டுக்குள்ளே சம்சாரிக்கிட்ட வளர்ந்த மாடுங்க. எல்லா ஏரியா கிளைமேட்டுக்கும் செட் ஆகக்கூடிய ரகங்க இது. மாடு இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம் புலியூர் செட்டிநாடு சிமெண்ட் ஃபேக்ட்ரிலேருந்து மூணாவது கிலோமீட்டரில் அம்சா டெய்ரி ஃபார்ம்ன்ற பண்ணையிலேருந்து மாடு விற்பனைக்காக இருக்குதுங்க. இந்த ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சியில் ஒரு சாய்வால் மிக்சிங் பிரீடுங்க. மாடு ரெண்டாம் நீத்து கன்று ஈனி இருக்குதுங்க. இன்றைக்கி சாயந்தரம் ஒரு நாலு மணி போல் தாங்க மாடு கண்ணு ஈனி இருக்குது. நஞ்சு குடியெலாம் மாடு தெளிவாக போட்டுருச்சுங்க. கண்ணுக்கு போக சீம்பால் பார்த்திங்கன்னா ஒரு ஏழு லிட்டரு வரைக்கும் எடுத்துருங்க. மாடு நல்லா குணத்தில் வந்து நல்லா சாதுவான குணங்க. க மாடு வந்து பார்த்திங்கன்னா காலை தூக்குறது அது மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லைங்க. கறவைக்கு லேடிஸ் ஜென்ட்ஸ் யார் வேணால் பிடிச்சிக்கலாங்க, பீச்சிக்கலாங்க. கறவைக்கு நல்லா ஒழுக்கமான மாடுங்க. ஒரு சில மாடு வந்து பார்த்திங்கன்னா காலை தூக்குறது உதைக்கிறது அந்த மாதிரி பிரச்சனை இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மாட்டில் வந்து தெளிவான மாடுங்க, முறையான மாடுங்க. கன்று பார்த்திங்கன்னா காளை கன்று போட்டிருக்குதுங்க. நல்லா ஒரு ஊட்டமான கன்னாக போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு ஒரு மாதம் ஆனால் என்ன சைஸில் இருக்குமோ அந்தளவுக்கு கண் நல்லா ஊட்டமாக போட்டிருக்குதுங்க. காம்பு பார்த்திங்கன்னா நல்லா வாழைப்பழம் மாதிரி ஒரு நாலஞ்சு சைஸ் காம்புங்க. மாட்டில் தெளிவான மாடுங்க. ரெண்டு வேளைக்கு ஒரு பதினெட்டுலேருந்து ஒரு இருபது லிட்டரு வரைக்கும் தப்பு இல்லாமல் எடுக்கக்கூடிய பீரியடுங்க. பால் பார்த்திங்கன்னா ஜெர்சி சாகிவால் கிராஸ் ப்ரீட் அப்படின்றதுனால பார்த்திங்கன்னா பாலில் வந்து வெண்ணெய்க்கட்டு நல்லா இருக்குங்க. ஃபேட் எஸ்என்எஃப் நல்லா இருக்குங்க. நீங்கள் சொசைட்டி கொடுத்தாலே நாற்பது ரூபாய்க்கு மேலே இந்த மாட்டில் நம்ம மாட்டோட பால் ரேட்டு கொடுக்குங்க. ஏன்னா சாகிவால் ஜெர்சி மிக்சிங் ப்ரீட்னாலங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை எழுபத்தொம்பதாயிரங்க. மூணாவதாக பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா சாகிவால் கிராஸுங்க. ரெண்டாம் இதுக்கு மாடு செனையாக இருக்குதுங்க. மாடு சுழி சுத்தமான மாடுங்க. மாடு அதிகபட்சம் ஒரு பத்து டு பாஞ்சு நாள் வரைக்கும் டைம் எடுக்குங்க. மாடு நல்லா ஆள் உயரங்க, நல்ல அகலமான மாடுங்க. நல்லா ரெட்டை முதுகு மாடுங்க. நல்லா கருங்காம்பில் அமைஞ்சிருக்குதுங்க. தலைச்சன்லேயே ஒரு பதினாறு பதினேழு கறந்த மாடுங்க. இந்த ரெண்டாம் நீத்துக்கு ஒரு பதினெட்டுக்கு மேல் கறவை மாட்டில் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க.
மாடு அந்தளவுக்கு நைஸில் நல்லா வளப்பில் இருக்குதுங்க. நல்லா தோல் நைஸில் நல்லா மாடு நல்லா மினுமினுப்பான மாடுங்க. ஒரு பதினெட்டுலேருந்து இருபது லிட்டர் வரைக்கும் கறவை எதிர்பார்த்தாலும் பால் வந்து பார்த்தீங்கன்னா எருமை பாலுக்கு ஈக்குவலான பால் தர இருக்குங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா கிரு மாட்டோட சாகிவால் பா பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஃபேட்டஸ் என்எஃப் கூடுதலாக இருக்குங்க. கிர்ரோட பார்த்தீங்கன்னா பால் ரேட் அதிகம் கிடைக்குங்க. பாலில் வெண்ணெய் கட்டு நல்லா இருக்குங்க. நல்ல பாடி டைப்பில் மாட்டில் வந்து சூப்பரான மாடுங்க. நல்ல முகலட்சணமான மாடுங்க. மாடு நல்லா நைஸ் குவாலிட்டியான மாடுங்க. இந்த மாடு தேவைன்னு நினைக்கிறோம் டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு தாராளமாக கால் பண்ணலாங்க. இந்த மாட்டுக்கு விற்பனை விலையாக நம்ம கேட்கக்கூடிய விலை பார்த்தோன்னா எழுபத்தி ஒம்பதாயிரம் கேட்குறேங்க. மாட்டில் முறையான மாடுங்க. மாட்டில் எந்த தப்பு இல்லைங்க. மேய்ச்சல் தண்ணி தீனிக்கு எல்லாம் தெளிவாக இருக்குதுங்க. நல்லா ஆக்டிவான மாடுங்க. நன்றி, வணக்கம்.